வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இ-பேன் எப்படி நீங்கள் ஆன்லைனில் எந்த விதமான அமௌண்ட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணலான்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த வெப்சைட்டுக்கு போய்க்குவோம். இந்த அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு க்ரோம் போயிட்டு இன்கம் டேக்ஸ்ன்னு டைப் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு லிங்க் இருக்குது இல்லைங்களா, அந்த லிங்க்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த குயிக் லிங்க்குன்ற ஆப்ஷனில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இன்ஸ்டன்ட் இ பேனுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் கெட் இ பேனுன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் டுவெல் டிஜிட்டு ஆதார் நம்பரை கொடுத்து இந்த கன்ஃபர்மேஷன் நம்பரு இதை பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது என்ன ஆகும்னாக்கா, உங்கள் ஆதாரில் லிங்கான மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். அந்த நம்பரை கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கனாக்கா ஒரு டூ ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து பேன் வந்து உங்கள் மொபைலுக்கு வந்து மெசேஜாக ஒரு அலாட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு, அப்புறம் நீங்கள் மறுபடியுமே இந்த வெப்சைட்லேயே வந்து அந்த பேனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் ஒரு என்ன ரொம்ப மிஸ்டேக்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ரெ இன்ஸ்டன்ட் இ பேன் வந்து யாருக்குமே ரெக்கமெண்ட் கிடையாது. இது நிறைய சிக்கலை வந்து உங்களுக்கு பின்னாடி உருவாக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இன்ஸ்டன்ட் பேன் போகும்போது என்னன்னாக்கா, ஆதாரில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்குதோ அதை தான் அப்படியே டேரெக்டாக இது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கும் இந்த இ பேனில். இன்னும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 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 பேர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆதாரில் உங்கள் பேர் கூட உங்கள் அப்பா பேர் சேர்ந்து இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு முருகன் அப்பா பேர், சாரி சுரேஷ் அப்பா பேர் முருகன் இருக்குன்னாக்கா, இதை எப்படி ஆதார் கன்சிடர் பண்ணிக்கும்னாக்கா, ஆக்சுவல் நேம் உங்களுக்கு சுரேஷ், ஆனால் உங்கள் நேமை உங்கள் அப்பா பேராக எடுத்துக்கும், முருகன் தான் உங்கள் நேமுன்ற மாரி எடுத்துக்கும் அது. இப்போ எப்போதுமே பேன் நம்பர் பார்த்தீங்கன்னா பத்து பத்து டிஜிட் நம்பரு, அதில் ஃபிஃப்த்து லெட்ரு வந்து உங்களுடைய நேமோட ஃபஸ்ட் லெட்டராக வந்து அலாட் பண்ணுவாங்க. இப்போ இது போல் நீங்கள் இ பேன் பண்ணும்போது எப்படி எடுத்துக்கோங்கனாக்கா, உங்கள் அப்பா பேரோட ஃபஸ்ட்டு நேமை தான் உங்களுடைய பேன் நம்பரில் வந்துடும். அதனால் உங்களுக்கு ஃப்யூச்சரில் நிறையா ப்ராப்ளம் இருக்கும். அதனால் ஒரு நீங்கள் காசை மிச்சம் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு இது போல் ஆன்லைனில் இ பேன் போயிட்டு பண்ணிவிட்டு நாளைக்கு சிக்கலில் உருவாக்கிக்காதீங்க. பெஸ்ட்டு உங்களுக்கு கரெக்டான ஒரு பேன் ஏஜென்சிக்கிட்ட போயிட்டு அப்ளிகேஷன் கொடுத்து பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து நல்லது. ஏன்னாக்கா நீங்கள் கொடுக்குற பாஸ்போர்ட் சைஸ் தான் அந்த பேனில் வரப்போகுது. அதே போல் நீங்கள் சிக்னேச்சர் பண்ணி கொடுப்பீங்க, அந்த சிக்னேச்சர் மென்ஷன் ஆகும், அப்புறம் அப்பா பேர் மென்ஷன் ஆகும். இ பேனை பொறுத்த வரைக்கும் உங்கள் நேம் இருக்கும், உங்கள் டேட் ஆஃப் பர்த் இருக்கும், உங்கள் ஃபோட்டோ ஆதாரில் லிங்கான ஃபோட்டோ இருக்கும், அவ்வளோதான் வந்து இ பேன் பொறுத்த வரைக்கும். நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்து பண்ணும்போது என்னென்ன ஆகும்னாக்கா, உங்கள் நீங்கள் என்ன ஃபோட்டோ கொடுக்குறீங்களோ அது அந்த ஃபோட்டோ தான் நீங்கள் உங்களுக்கு ரிசீவ் பண்ணுற பேனில் இருக்கும். அதே போல் உங்களோட சிக்னேச்சர் மென்ஷன் ஆகிருக்கும், உங்கள் நேமு உங்கள் அப்பா பேர் மென்ஷன் ஆகியிருக்கும்.
அவசரப்பட்டு யாரும் வந்து இ பேன் வந்து எடுத்து ஃப்யூச்சரில் ஏதாவது பிரச்சனை இல்லை இது பண்ணிக்காதீங்க. இது கொஞ்சம் ஒரு இ பேன் பொறுத்த வரைக்கும் ரெக்கமெண்ட் கிடையாது. ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு அர்ஜென்ட்டு, வேறு வழியே இல்லை, இது கண்டிப்பாக அர்ஜென்ட்டுன்ற பட்சத்தில் மட்டும்தான் இ பேனுக்கு உங்களுக்கு ரெக்கமெண்டட். மற்றபடி உங்களுக்கு நார்மலாக ஃபார்ம் கொடுத்து பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது. Okay friends, thank you.